Hi, welcome back our channel. நான் உங்கள் அனன்யா பேசுகிறேன். இனி பேச போகிறது எங்கள் அம்மா தான். பாய்.
சாயந்தரம் அனன்யாவுக்கு லைட்டாக பசி எடுக்கும். அது சாப்பாட்டுக்கு வர்ற பசிலாம் கிடையாது, ஸ்நாக்ஸுக்கு வர்ற பசி தான். இப்போ இதை பேசும்போது கூட சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கா. அவளுக்கு மட்டும் ஃபுல் பாயில் போட்டு கொடுத்துட்டேன். மதியம்லாம் வெயில் பயங்கரமாக இருக்குது. நைட் ஆனால் மழை வெளுத்து வாங்குது. இந்த கிளைமேட்டை நம்பவே முடியலை. இட்லிக்கு ஊற வச்சுருந்தேன். கரண்ட்டு கட்டானால் செம்ம கடுப்பாயிரும். அதனால் இன்றைக்கி சீக்கிரமே மாவை கிரைண்டரில் போட்டு விட்டுட்டேன். மாவு ஓடும் போதே கடகடன்னு பாதி வேலையை முடிச்சிட்டேன். மதியம் யூஸ் பண்ண பாத்திரம், லஞ்ச் பாக்ஸ்னு மறுபடி ஒரு லோடு சேர்ந்துருச்சு. அதை கழுவி வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் அடிக்கடி இட்லி தோசை தான். அதனால் எப்போவுமே மாவு எக்ஸ்ட்ராவே அரைச்சி வச்சுருவேன். மூணு நாலு நாள் கிட்ட வரும். மாவு அரைக்கிற வேலையும் முடிச்சாச்சு. இந்த கிரைண்டரில் அரிசி போட்டால் அந்த பக்கம் இந்த பக்கம் நகரவே முடியாது. ரேஷன் அரிசிங்கிறனால தண்ணி இழுத்துட்டே இருக்கும். கவனமாக பார்த்து தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். காலையில் சிறுகீரை வாங்கி வச்சுருந்தேன். மறுநாள் லஞ்சுக்காக அதையும் கிள்ளி க்ளீன் பண்ணி வச்சிட்டேன். கீரை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மறுநாள் பொரியல் தான் செஞ்சிருந்தேன். குட்டி குட்டி பன்னு இருந்துச்சா, அதை பார்த்த உடனே ப்ரெட் ஆம்லெட் ஞாபகம் வந்துருச்சு. நைட்டு டின்னரும் அதுதான். அனன்யா அப்பா கிட்ட ப்ரெட் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பசங்க வரைக்கும் பன்னில் செஞ்சு கொடுத்துட்டேன். பசங்களோட ஃபேவரட் இது. ரெண்டு முட்டை, பால், பொடி பண்ண சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். அதில் பன்னை நல்லா டிப் பண்ணிவிட்டு சூடான தோசைக்கல்லில் போட்டு நெய் விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பாலும் கொஞ்சம் சேர்த்து ரெண்டு சைடும் டோஸ்ட் பண்ணி எடுத்தால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னோடய ஃபேவரட் கோதுமை ப்ரெட். அதில் எனக்கு செஞ்சுக்கிட்டேன். அனன்யா அப்பாவுக்கு தோசையும் இட்லி பொடியும் தான். அவர் கூட எதை வேணாலும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிப்பார். ஆனால் அந்த பசங்க மட்டும் ரொம்ப சாப்பிட்டு முடிச்சுட்டு தயிருக்கு பால் காய்ச்சி வச்சுருந்தேன். உர ஊற்றிட்டு கிச்சனையும் தொடச்சி விட்டுட்டேன். காலையில் வந்து சமைக்கும் போது தொல்லை இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.